ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் மருது பாண்டியர்கள் கதை. அதாவது Chinna Maruthu, Periya Maruthu, தமிழர்களோட வீரத்தை உலகெங்கும் ஒளிர செய்தவர்கள். வேலுநாச்சியார் படையில் முன் தளபதியாக நின்று போரிட்டவர்கள். சிவகங்கை சீமையோட தளபதி, போர் தளபதியாக இருந்தவர்கள். நம்பி வந்த நண்பன் ஊமைத்துரைக்கு அடைக்கலம் கொடுத்த ஒரே காரணத்துக்காக வெள்ளையர்களால் தூக்கிலிடப்பட்டவர். 6.5 அடி உயரமும் அகல மார்பும் உடைய மருதர்கள் 6 கிலோ வாளெடுத்து வீசுவதில் வல்லவர்கள். வளரி கொரில்லா போர் உத்திகளை கையாளுவதிலும் வல்லவர்களாக இருந்தார்கள். இப்பேற்பட்ட கதைகளை தான் நம்ம இன்னைக்கு ஏஐ வடிவில் காட்சி தரப்போறோம். இதோ சிவகங்கை அருகே பசுமையான நாட்டில் 1748 பெரிய மருதும் 1753 சின்ன மருதும் பிறந்தனர். சாதாரண குடும்பம், ஆனாலும் இரத்தத்தில் ஓடியது வீரமே. சிறு வயதிலிருந்தே குத்துவாள், வாள்வீச்சு, யுத்தம் எல்லாவற்றிலும் தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்தனர். இளம் வயதிலிருந்தே அவர்கள் சிவகங்கை அரசுக்கு சேவை செய்ய தொடங்கினார்கள். நாட்டின் பாதுகாப்புக்காகவும் மக்களின் நலனுக்காகவும் உயிரை பணயம் வைத்தனர். விரைவில் அரசனின் நம்பிக்கைக்குரிய வீரர்களாக மாறினார்கள். ஆனால் பிரிட்டிஷ் ஆட்சி விரிவடைந்தது. அவர்கள் நம் மண்ணில் தங்கள் சட்டங்களை கொண்டு வந்தனர்கள். வரிகளை உயர்த்தினார். நாட்டு மக்கள் வாழ்க்கை துயரமானது. இதை எதிர்த்தனர் மருது சகோதரர்கள். ஆனால் அரசின் சிலர் துரோக செயல்தால் பிரிட்டிஷ் படையினர் சிவகங்கை மீது படையெடுத்தது. அந்த நாளில் இருந்தே அவர்கள் வாழ்வின் ஒரே குறிக்கோள் சுதந்திரம். மக்களிடம் நம்பிக்கையை ஊட்டினர். வீரர்கள், விவசாயிகள், இளைஞர்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக தமிழ் மண் எழுந்தது. 1799 மருது சகோதரர்கள் சுதந்திரம் அல்லது மரணம் என்ற பிரமாணத்துடன் போரில் இறங்கினார்கள். புலிக்கொடி பறக்க மக்கள் முழக்கமிட்டனர். பிரிட்டிஷ் படைகள் நடுங்கினர். சின்ன மருதுவின் யுத்த நுணுக்கமும் பெரிய மருதுவின் தைரிய வரலாற்றில் புதுமையானது. ஆனால் ஆயுதமும் எண்ணிக்கையும் அதிகமாக பிரிட்டிஷ் படையினர்களிடையே இருந்தது. மருது சகோதரர்கள் போரில் பின்னடைவில் நடந்தது. உயிரை கொடுத்து நாட்டை விற்பதில்லை. கடைசி வரை வீரமாக போராடி பிடிபட்டனர். அவர்கள் திருச்சியில் சிறையில் அடைபட்டனர். பிரிட்டிஷ் ஆட்சி அவர்களை தூக்கிலிட முடிவு செய்தது. சிறைக்கு சென்றாலும் சங்கிலிகளால் கட்டப்பட்டாலும் தைரியத்துடன் இருந்தார்கள். 1801 அக்டோபர் 24 மருது சகோதரர்கள் வீரமரணம் அடைந்தனர்.
வீரத்துக்குடையவர் தான் Chinna Maruthu, Periya Maruthu. மருது பாண்டியர்களோட கதைகளை பற்றி சொல்றதுக்கு ஒரு நாள் பத்தாதுங்க. அதாவது நான் சொன்னது உங்களுக்கு 1% மட்டும்தான், இன்னும் 99% அப்படியே இருக்கு. ஏன்னா அவங்களோட வரலாற்று கதைகள் வந்து சுத்தி வரும். அதாவது எல்லாரோட கதைகளும் சேர்ந்தது தான் மருது பாண்டியர்களோட கதையா வரும். அவ்வளோ அவங்களோட வீர தீர செயல்கள் இருக்கு. அதாவது அன்றைய காலகட்டத்திலே வளரி கொரில்லா முறையில தாக்குதல் பண்றதுல சிறந்தவங்களா இருந்திருக்காங்க. இவங்க வந்து நம்பி வந்த, அதாவது ஊமைத்துரை வந்து நம்பி இவங்களை வராரு, அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்குறாங்க. வெள்ளையர்கிட்ட இவங்க நட்பாக தான் நாடிக்கிட்டு இருந்திருக்காங்க. வெள்ளையர்களோட இவங்களோட வீர செயல்கள், அதாவது இவங்களோட உடல் பார்த்தீங்கன்னா 6.5 அடி உயரமும் அகல மார்பும் உடையவங்க. 6 கிலோ வாள் எடுத்து எதிரியை வாள் வீசுவாங்க. இதே போன்ற விஷயங்கள் இருக்கிறதுனால காட்டுக்குள்ளே தனி ஒரு ஆளாக போயிட்டு புலிகளை போய் அடக்கிட்டு வந்திருக்காரு. இப்பேற்பட்ட வீரரை வெள்ளைக்காரங்க எப்படி நட்பு நாடாம இருப்பாங்க? அதாவது நம்மளோட ஒருத்தர் ஃபோர்ட்ஸாக இருந்தாலே அவங்க கிட்ட நட்பு போய் பாராட்டுவோம்ல, அந்த மாதிரி தான் இவன் யார் பயங்கர சிறந்தவனா இருக்கானேன்னு வெள்ளையர்கள் வந்து இவர்களிடம் நட்பு பாராட்டி நட்பா இருந்திருக்காங்க. ஆனா ஊமைத்துறைக்கு வாழ்க்கை கொடுத்த, அதாவது பாத்தீங்கன்னா அவரோட தங்குறதுக்கு இடம் கொடுத்ததுக்காக வெள்ளையருக்கு வந்து இவங்க எதிரியா போயிட்டாங்க. அதாவது வெள்ளையர் வந்து கேட்கிறாரு, ஊமைத்துரையை எங்ககிட்ட ஒப்படைச்சிருங்க அப்படின்னு. எங்ககிட்ட இல்லைன்னு சொல்லியிருக்காங்க ஊமைத்துறைக்காக. ஆனா வெள்ளையர்கள் வந்து அவங்க கூட இருந்த நம்ம ஆட்களோட சதிகள்னால, அதாவது தமிழர்கள் சில பேரோட சதிகள்னால பாண்டியர்களிடம் வந்து கேட்குறாங்க, நீங்க கண்டுபிடிச்சாச்சும் கொடுங்க மதுரையை சுத்தி அப்படின்னு. உடனே இவங்களும் என்ன பண்றாங்க, இதான் வெள்ளையர்கள்கிட்ட உங்களை சரணடைய வச்சு நல்ல நட்பு ரீதியாக போயிடலாம், அதாவது உங்களை வந்து எந்த கெடுதலும் வராமல் நம்ம பார்த்துப்போன்ட்டு வெள்ளையர்கள்கிட்ட இவங்க நிபந்தனை கொடுக்குறாங்க. அவரை உங்ககிட்ட ஒப்படைச்சா அவருக்கு எந்த உயிர் சேதமும் ஆகக்கூடாது, எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. வெள்ளையர்களும் ஓகே சொன்ன வாக்குறுதிகளை நம்பி இவங்க ஒப்படைக்கிறாங்க. அந்த காலத்து ஆளுங்களுக்கு வாக்கு தான் முக்கியமாக இருந்துச்சு. ஆனால் வெள்ளையர்களோ அவங்களோட செயல்களை கரெக்டாக காமிச்சிட்டாங்க. அதாவது அவருக்கு தண்டனை கொடுப்போன்ட்டாங்க. உடனே மருது பாண்டியர்கள் வந்து பயங்கர கடுங்கோபம் ஆயிட்டாங்க. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா நம்ம Chinna Maruthu, அதாவது சின்ன மருதை பற்றி சொல்லணும்னா ஒரு வெறி கொண்ட வேங்கையாக தான் வாழ்ந்திருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா எதா இருந்தாலும் சட்டுன்னு பாஞ்சிருவாரு. அதாவது இவரோட அபாய பாய்ச்சல் வந்து பயங்கரமாக இருக்கும். பெரிய மருதை பார்த்தீங்கன்னா நிதானமாக சிந்திச்சு தான் செயல்படுவார். ஆனால் சின்ன மருதுக்கு தான் அரசியல் ஆர்வமும் புரட்சி ரத்தமும் அதிகமாகவே இருக்கும். ஸோ இவர் சடார்னு சொன்ன உடனே அன்னைக்கே இவங்க ரெண்டு பேருக்கும் வெள்ளையர்களுக்கு எதிரி ஆயிட்டாங்க. முடிஞ்சு போச்சு. இதோட நம்ம கூட சேர்ந்த ஆட்களை வச்சு வெள்ளையர்கள் வந்து இவங்களையே குறிப்பாத்து ஒரு நாள் பழி தீர்த்தாங்கன்றதான் கதையா இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, கிராமத்துல வந்து ஏகப்பட்ட மக்கள்கள் வந்து மருது பாண்டியர்கள் சொல்றதுக்கு கேட்டு செவிசாச்சு அதன்படியே நடந்திருக்காங்க. அதாவது இவங்க பிரகடனம் ஒன்று செஞ்சிருக்காங்க. பிரகடனம்னா ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது எப்படின்னா, வெள்ளையர்கள் இவங்க கிட்ட போர் புரிய போறேன்னு சொன்னோடனே மருது பாண்டியர்கள் வந்து என்ன பிரகடனம் பண்றாங்கன்னா, வெள்ளையர்களுக்கு யார் யாரெல்லாம் நம்ம ஆட்கள் உதவி செய்கிறாங்களோ அவங்க எல்லாமே அதாவது தந்திரவாதிகள், வெள்ளையர்களுக்கு வந்து இன்னும் சொல்ல முடியாத வார்த்தைகள் அந்த பிரகடனத்தில் இருக்கு. அவங்க வந்து அப்படி பிழைப்பதுக்கு பிழைக்காமலே இருக்கலாம், அவங்களுக்கு கடும் தண்டனை கிடைக்கும்ன்ற மாதிரி பிரகடனம் இருக்கு. முடிஞ்ச அந்த பிரகடனத்தை எடுத்து நீங்க படிச்சு பாருங்க. அது வெள்ளையர்களே எழுதியிருக்காங்க. அதாவது இவங்க எழுதுனதை வெள்ளையருங்கிறது போகும்போது அவர் புக்ஸில் எழுதி வச்சுட்டு தான் போயிருக்காரு. அந்த அளவுக்கு கொடுமையான பிரகடனங்களை இவங்க கொடுத்துருக்காங்க. ஏன்னா தன்னோட நாட்டில் பிறரோட ஆதிக்கம் செலுத்துறது விரும்பாதவர் பிறரோட ஆதிக்கத்தை செலுத்தி நம்மக்கிட்டே வந்து அவன் நிற்கிறது இன்னும் பொறுத்து கொள்ள முடியாமல் துடி துடிச்சிருக்காரு. அதாவது இவங்க கிட்ட வெள்ளையர்கள் எதிர்த்து போரிட்டு வரும்போது இவங்க மட்டும் செய்யலைங்க, இந்த போரில் வந்து தமிழர்கள், அதாவது ஜாதி மதம் வேறுபாடு இல்லாமல் எல்லா மாநிலத்திலையும் பாளையக்காரர்களும், அதாவது பிற மாநிலத்தில் இருக்கிற அரசர்களும் கேரளாவை சேர்ந்த அரசர்களும் எல்லாரோட உதவியும் நாடி தான் இந்த போர்களில் ஈடுபட்டிருக்காங்க. அப்படி ஒரு சில பாளையத்தில் இருக்கவங்க உதவி செய்யாமல் இருக்கலாம், அதாவது வெள்ளையருக்கு கைக்கூலியாக மாறினதும் உண்டு. ஆனால் இவர்கள் வந்து வெள்ளையை எதிர்த்து போராடினாங்க, அதாவது பிரிட்டிஷ்காரங்களை எதிர்த்து போராடி இருக்காங்க. அந்த பிரிட்டிஷ்காரங்க கூட இருந்து ஒரு கைக்கூலி, அதாவது இவங்க கூட இருக்க ஒரு ஆட்களே வச்சு தான் இவங்கள கொல்றதுக்கு சதி திட்டமும் ஈஸியாக தீட்டியிருக்காங்க. இதன் விளைவாக சின்ன மருதை பார்த்தீங்கன்னா கூண்டுல அடைச்சி தான் அவரை தூக்கில போட்டிருக்காங்க. ஒரு கூண்டுக்குள்ள அடைச்சி அதுக்குள்ள தூக்கு கயிறு விட்டு அவரை தூக்கில போட்டிருக்காங்க. பெரிய மருதை தூக்கிலிடும் போது அவருக்கு காயம் இருந்ததா சொல்லப்படுது. காயம் இருந்தால் வெள்ளைக்காரங்க சட்டப்படி, அவங்க போட்ட சட்டப்படி தூக்கில் ஒருத்தர் கைதியை ஏற்றுனாங்கன்னா அந்த தூக்கு தண்டனைக்குரிய கைதிக்கு எந்த அடியும், அதாவது அவங்களுக்கு உடல்ல எந்த குறையும் இருக்கக்கூடாது, அப்படிதான் அவங்க ஏற்றுவாங்க. ஆனால் இருந்தாலும் குறை இருக்கிறது தெரிஞ்சும் தூக்கில் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அன்னைக்கு தூக்கில் இடுறப்போ அவங்கள தேடி யார் வந்தாலும் அந்த கூட்டத்தையே அழிச்சிருக்காங்க. அதாவது 500க்கும் மேற்பட்டவங்களை அந்த இடத்துல கொண்டிருக்காங்க. இவரை தேடி யார் உரிமை கொண்டாடிட்டு வந்தாலும் அவங்களையும் தூக்கிலிடப்பட்டிருக்காங்க. இதன் வழியாக அவரோட வம்சத்தை சேர்ந்தவர் ஒருத்தர் தான் அவரோட உடலை வந்து கிளைம் பண்ணியிருக்காரு. உடனே தான் வெள்ளையர்கள் வந்து அந்த அவரோட உடலை கொடுத்துருக்காங்க. அதை தான் வந்து சிவகங்கை மாவட்டத்தில் காளையர் கோயிலுக்கு எதிரில், அதாவது காளையர் கோயில் தான் இவர்களுக்கு குலதெய்வமாகவும் நிறைய பேர் சொல்கிறாங்க. காளையர் கோயில் தான் இவங்க விரும்பி வணங்குற கடவுள்னு சொல்கிறாங்க. ஸோ காளையர் கோயிலுக்கு எதிரிலேயே இவங்களோட உடலை அடக்கம் செய்து இன்னையிலேருந்து அன்று வரைக்கும் விழா எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்பேற்பட்ட சிறப்புமிக்க மருதர்கள் வாழ்ந்தது அந்த காலம், அதாவது 200 வருஷத்துக்கு முன்னாடியே எந்த விதமான பெரிய பெரிய எக்யூப்மெண்ட்ஸ் இல்லாமையும் வெள்ளையர்களை வந்து தைரியமாக எதிர்க்காங்க. ஆனால் இன்று இருக்கும் சில தலைவர்கள் இன்னைக்கு இருக்க கார்பரேட்டுக்கு கைக்கூலியாக அவல நிலை தான் ஏற்பட்டுட்டு இருக்கே தவிர மக்களுக்காக வெகு கொண்டு எழுங்கலை. தன்னோட உயிர் போகும் தெரிஞ்சும் நம்ம பூமியை காப்பாற்றணும், நாட்டை காப்பாற்றணும்னு துடிச்சவர்கள் அன்று மருதர்கள். ஆனால் இன்று இருக்கும் ஒரு சில பேர் நம்மளோட பூமி போனா என்ன, எது போனா என்ன, நம்மளுக்கு பொண்ணும் பொருளும் கிடைக்கும், அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை கை கழுவி விட்டுரும் அவல நிலை தான் இன்னைக்கு ஏற்படுது. அன்றைய கால மருதர்கள் பார்த்தீங்கன்னா 6 அடி அகண்ட மார்பு, 6 கிலோ வாள் எடுத்து பயிற்சி செய்கிறாங்க, போர் புரிஞ்சிருக்காங்க. ஆனால் இன்று இருக்கும் இளைஞர்களோ இந்த மது போன்ற போதையினால ஒரு குடம் தண்ணி தூக்க கூட தெம்பில்லாமல் இருக்கிறத நம்மளே பார்த்துருக்கோம். ஸோ இப்படியாப்பட்ட வீர தீர மருதர்களை உங்களுக்கு நம்ம வடிவமைச்சு அந்த காலகட்டத்தை கொண்டுட்டு போய் காமிச்சதுக்கு காரணமே இந்த ஏஐ நவீன தொழில்நுட்பம் தான். ChatGPT metadata AI மூலம் உங்களுக்கு காணொலியாக வச்சுருக்கோம். இதே போன்ற வீடியோஸை ரெகுலராக நீங்கள் பார்க்குறதுக்கு TheMithunStory சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நானும் உங்கள் மிதுன். அடுத்த காணொலியில் வேகமாக சந்திப்போம். பாய்.